RajaRajaCholan TV நேயர்களுக்கு முத்தமிழ் வணக்கம். ஐயா, தேவாரம் என்றால் என்ன, திருவாசகம் என்றால் என்ன என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. அதாவது தமிழில் சொல்வார்கள், திருவாசகத்திற்கு உருகான் ஒரு வாசகத்திற்கும் உருகாதவன் என்று சொல்வார்கள். எவ்வளவு அழகான தமிழ் வார்த்தை என்பதை நீங்கள் கவனிக்கலாம். அதாவது சமஸ்கிருதத்தில் என்ன மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ இறைவனை வழிபட, அதைவிட சிறப்பான மந்திரங்கள் தேவாரம் திருவாசகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாழ்த்த வாயும் துதிக்க மடநெஞ்சியும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாங்கனி துதியே நெடுங்காலமே என்று தேவார பாடல்கள் நமக்கு பறைசாற்றுகின்றன. சரி, இந்த தேவார பாடல்கள் எல்லாம் இறை வழிபாட்டுக்கு உகந்ததல்ல. தமிழ் ஒரு நீச்ச பாசை. இந்த ராஜராஜ சோழன் அரசாட்சியில் இந்த தேவார பாடல்களும் திருவாசக பாடல்களும் நிச்சயமாக இறைவன் சன்னதியில் இடம்பெறும். நமக்கு ஜீவிதம் அவ்வளவுதான், வாழ்க்கை அவ்வளவுதான், இனிமேல் நாம் பிழைக்கவே சோழ நாட்டில் முடியாது என்ற பிராமணர்கள் அந்த ஓலைச்சுவடியெல்லாம் சேகரித்து தேவாரம் திருவாசக பாடல்கள் உள்ள மூல ஓலைச்சுவடி எப்படியோ கண்டுபிடித்து சேகரித்து ஒரு இடத்தில் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் உள்ள அறையில் பூட்டிவிட்டார்கள் என்பதை நான் சென்ற காணொலிக்கு முன்பே உங்களுக்கு சொன்னேன். இப்பொழுது அதை எப்படியோ அறிந்து கொண்ட மன்னர் திரு ராஜராஜ சோழன் அவர்கள் அந்த ஓலைச்சுவடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அரண்மனையிலே பல மூலிகைகள் போட்டு அந்த பல மூலிகை தண்ணீரிலே கலந்து ஓலைச்சுவடியை அதில் போட்டு கரையான் அதை தாக்காத மாதிரி முதலில் மூலிகைகள் போட்டு வேக வைத்து கரையான் தாக்காத மாதிரி செய்தார். பின்னர் அதை எடுத்து சோழ மண்டலம் மொத்தமுள்ள நன்கு கற்ற தமிழறிஞர்களை கொண்டு அதை மீண்டும் பதிப்பகம் எடுத்தார், ஜெராக்ஸ் எடுத்தார், புது ஓலைச்சுவடி சேர்த்து எடுத்தார். அந்த ஓலைச்சுவடிகளிலும் மூலிகைகள் தேய்த்து கரையான் அரிக்காத மாதிரி செய்தார். பின்னர் என்ன செய்தார்? புதிதாக பல நூறு ஓலைச்சுவடிகள் தயாரிக்கப்பட்டன. சரி, அந்த பாடல்களை எல்லாம் பாட வேண்டும், மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று மாணவர்களை தயார் செய்தார். அப்பொழுதெல்லாம் மாணவர்கள் தன் தாய் தந்தையை விட்டு வெளியேறுவது கஷ்டம். இவரே சில இடங்களுக்கு சென்று தமிழை நான் இப்படி வளர்க்கிறேன், இந்த மாதிரி தமிழ் மந்திரம் இருக்கிறது, நீங்கள் உங்கள் வீட்டு பையன்களை பெண்களை அனுப்பி வையுங்கள் என்று சொன்னார். சில அவர் பேச்சு கட்டுப்பட்டு மாணவர்களை அனுப்பி வைத்தார்கள். அப்பொழுது உலகிலேயே முதன் முதலாக தஞ்சாவூரில் இந்த தேவார பாடசாலை அமைக்கப்பட்டது. உலகிலேயே முதன் முதலாக பாடசாலை, அதாவது தேவார பாடசாலை உலகிலே முதன் முதல் அமைக்கப்பட்டது. வந்திருந்த மாணவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் 3 வேளை சாப்பாடும் தங்குமிடமும் இலவசமாக தரப்பட்டு உபாத்தியாயர் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்களை கொண்டு மாணவர்களுக்கு அந்த தேவாரம் திருவாசக பாடல்களை அவர்கள் அன்று கற்றுக் கொடுத்தார். சரி, மாணவர்கள் கற்றுத் தேறினார்கள். கிட்டத்தட்ட ஒரு 200 அல்லது 300 மாணவர்கள் கற்றிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன், முழுமையாக தெரியவில்லை. சரி, கற்றிருந்த மாணவர்கள் ரைட் தேவாரத்தை முழுமையாக படித்தார்கள். இப்பொழுது அந்த வெறும் பாடல்கள் பாடினா சுவைக்காது என்று தமிழில் உள்ள இசையையும் டெவலப்மெண்ட் செய்தார், கொஞ்சம் அதிகரித்தார். அதாவது மத்தாளம், நாதஸ்வரம் இந்த மாதிரி புதிய இசைக்கருவிகளை சேர்த்தார். அந்த தேவார பாடல்களோடு இந்த இசையும் சேர்த்தார். இந்த இசையோடு ஒரு நடனம் பெண்கள் ஆடினால் நன்றாக இருக்கும் என்று சில பல நடன பெண்களையும் கொண்டு வந்தார். அதாவது 420 நடன பெண்களை தெளிவாக கல்வெட்டு ஆதாரம் சொல்கிறது. 420 நடன பெண்களை வைத்து அந்த பரதநாட்டியத்தை அதை புதுப்பித்தார். அதாவது பாடலோடு இசையும் சேர்ந்தது, இசையோடு நாட்டியம் பரதநாட்டியம் சேர்ந்தது. இதை மூன்றையும் சேர்ந்து இந்த நாட்டியம் பயில்வோர், இசை கற்றோர், பாடல் பாடியோர் இவர்கள் எல்லோருக்குமே 3 வேளை சாப்பாடுகள் இலவசமாக செய்யப்பட்டு அவர்களை தமிழுக்காக அவர் தயார் செய்தார். பின்னர் சிவன் கோயில் எங்கெங்கே இருக்குதோ அங்கேயெல்லாம் இவர்களை பகுதி வாரியாக பிரித்து அந்த திருவிழா காலங்களிலும், ஏனைய திருவிழா காலங்கள் மட்டுமல்ல, சில இடங்களில் திருமணம் செய்து கொள்ளும் பழக்கம் அப்பொழுதே இருந்தது சிவன் கோயிலில். அந்த திருமணத்திற்கும் இவர்கள் தம் தேவாரம் திருவாசகம் பாடுவதற்கும் ஆடுவதற்கும் இசையை வாசிப்பதற்கென்று குழுக்களை தயார் செய்து, இந்த கற்றறிந்த மாணவர்களின் குழுக்களை தயார் செய்து அவர்கள் மூலம் அந்த தேவாரத்தையும் திருவாசகத்தையும் அவர் வந்து பரப்பினார். இது ஒரு தமிழின் முன்னோடி என்று சொல்கிறார்கள். அதாவது இன்றைய இயல் இசை நாடக மன்றமே அந்த ராஜராஜ சோழன் கற்றுக் கொடுத்த அந்த 10ஆம் நூற்றாண்டில் கற்றுக் கொடுத்த அந்த பாடசாலை தான் பின்னாடி 1000 வருடங்கள் கழித்தும் இயல் இசை நாடக மன்றமாக மாறியது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதை தமிழகத்தில் ஆரம்பித்து கற்றறிந்தவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கும் கலாச்சாரத்தை கூட அண்ணா அவர்கள் 66 ஏற்படுத்தினார் என்பதை இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் அறிவார்கள். இப்பொழுது அந்த இசைக்கருவி இன்றும் சிறகு வீதி என்று பெயர். அதாவது 420 நடன பெண்கள் அவர்களுக்கு அந்த காலத்திலே 1000 வருடங்களுக்கு முன்பே அவர்களுக்கும் அந்த பெண்களுக்கும் அந்த பெண்களுக்கு தனித்தனி அறைகள் ஒதுக்கப்பட்டது. அறைகளுக்கு தயவுசெய்து கேளுங்கள், அறைகளுக்கு எண் கொடுக்கப்பட்டது. அந்த பெண்ணோடு பாதுகாப்புக்கு அவர் வீட்டிலிருந்தே ஒரு ஆண்மகனும் இன்னொரு பெண்ணும் வருவார்கள். ஆக மொத்தம் 3 பேர் ஒவ்வொரு விடுதியிலும் தங்க வைக்கப்பட்டு மூவருக்கும் சாப்பாடு இலவசமாக தரப்பட்டு சம்பளமாக நெல் அவர்களுக்கு தரப்பட்டது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது இந்த ஒவ்வொரு குழுவிலும் இசை வாசிப்போர் 6 பேரும், நடன குழுவில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், பாட்டு பாடுவதற்கு, பத்தியம் வாசிப்பதற்கு, பாட்டு பாடுவதற்கு ஒரு 4 பேர் என்று அவர்கள் சிவன் கோயில் சோழமண்டலத்தில் எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் பாடுவதற்கென்று உலகிலேயே முதன் முதலாக ஆரம்பித்தது பேரரசர் திரு ராஜராஜ சோழன் தான் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்பொழுது கூட தஞ்சை கோயிலுக்கு போனால் அவர் எந்த மாதிரியான நடனங்களை கற்று வர சொன்னார், எந்த மாதிரி இசைக்கருவிகள் வாசிக்கப்பட்டது, அந்த இசைக்கருவிகள் வாசிப்போர் பெயர் என்ன, அந்த மாணவர்களின் பெயர் என்ன என்று கூட இன்றும் கல்வெட்டில் நீங்கள் தெளிவாக படிக்கலாம். இப்படி ஒரு நுணுக்கமான நுண்ணிய அறிவு கொண்ட ஒரு பேரரசர் நமக்கு கிடைச்சது நாம் செய்த புண்ணியம்தான். நண்பர்களே, தோழர்களே, சோழ பேரரசரை பற்றி நிறைய விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்ளலாம். அவர் இந்த தேவாரம் திருவாசகம் பாதுகாத்து அதை மக்களிடம் கொண்டு செல்வதற்கு எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார் என்பதை நாம் கண்ணீர் வரத்தான் செய்ய வேண்டும். அதாவது வடபூஜ மன்னர்கள் சாளுக்கியர்களும் மேல சாளுக்கியர்கள் கீழ சாளுக்கியர்கள் படையெடுத்து வரும்போதும் அந்த தங்கத்தாலே அந்த தேவாரம் திருவாசகம் இயக்கப்பட்டது. அதாவது தங்கத்தாலே ஓட்டின் மூலமாக எழுதப்பட்டது. அதை வருகின்றவர்கள் கவர்ந்து சென்று விடுவார்கள், கவர்ந்து சென்ற பின்பு அதை அழித்து விடுவார்கள் என்று பூமியின் அடித்தளத்தில் அவர் புதைத்து கூட வைத்திருக்கிறார். அப்படி புதைத்து வைத்திருந்தான். இப்பொழுது 4 மாதங்களுக்கு முன்பாக சீர்காழியில் சட்டநாதன் கோயிலிலே திரு ராஜராஜ சோழன் தேவாரத்தை திருவாசகத்தை எப்படி பாதுகாப்பாக ஓலைச்சுவடியில் தங்கத்தால் எழுதியிருந்து அது பூமி அடியிலே புதைத்திருந்தார் என்பதை இப்போது சமீபத்தில் 4 மாதங்களுக்கு முன் கண்டறிந்தார்கள். அதாவது 42 கிலோ பெருமானமுள்ள தங்கம் செம்பு பூசிய அந்த செப்பேடுகள் கிடைத்தது. நாம் எல்லோரும் தொலைபேசியிலும் பார்த்தோம், நாளிதழ்களிலும் அதை நாம் பார்த்தோம். இவ்வளவு தெளிவான ஒரு அரசர் தமிழுக்காக தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்திருக்கிறார் என்றால் அதன் பேரரசர் ராஜராஜ சோழன் தான். நண்பர்களே, தோழர்களே, அவருடைய 138வது பிறந்த நாள் அக்டோபர் மாதம் வருகிறது.
அப்பொழுது சில விரும்பத்தகாத நண்பர்கள் பதாகைகளை தூக்கி கொண்டு ராஜராஜ சோழன் என் ஜாதி, இல்லவே இல்லை, ராஜராஜ சோழன் என் ஜாதி என்று சுமார் ஒரு 20 ஜாதிக்காரர்கள் பதாகைகள் தூக்கி கொண்டு வருடம் வருவதை நாம் கண்ணார பார்க்கிறோம். அது வேதனை தரும் விஷயம். அவர் ஒரு தமிழர், அதுவும் பச்சை தமிழர். அவர் இருக்கும்போது கூட அப்பொழுதெல்லாம் ஜாதிகளே கிடையவே கிடையாது. அப்பொழுது 4 வர்ணங்கள் தான், மீண்டும் சொல்கிறேன், சத்திரியன், சூத்திரன், வைஷ்ணவன், அந்தணன் என்று 4 பிரிவு தான். இவர்களாகவே பல பிரிவுகளை உட்பிரிவுகளை வைத்துக்கொண்டு தீண்டப்படக்கூடியவர், தீண்டத்தகாதவர் என்று இவர்களை இவர்கள் ஆளுவதற்கும் மற்றவர்களை அடிமைப்படுத்துவதற்கும் இவர்கள் போட்டுக்கொண்ட ஒரு கோடுதான் இந்த ஜாதிகள். இந்த ஜாதிகளை ஒழிப்போம், மனித நேயம் கொண்டு தமிழை வளர்ப்போம். நாம் தமிழை வளர்ப்போம், தமிழை நேசிப்போம். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் உங்கள் வீட்டு இளவரசிக்கும் உங்கள் வீட்டு இளவரசனுக்கும் தமிழ் பெயரை சூட்டுங்கள், தமிழிலே படிக்க வையுங்கள், தமிழிலே பேசுங்கள். பிற மொழிக்காரர்களை அன்போடு நடத்துங்கள். பிற ஜாதிக்காரர்களையும் பிற மதத்துக்காரர்களையும் அன்போடும் சகோதர தத்துவத்தோடும் பழகுங்கள். இதுதான் பேரரசர் ராஜராஜ சோழன் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம், நாம் அவரிடம் கற்றுக்கொண்ட பாடம் என்று தான் நான் நினைக்கிறேன். இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம், வணக்கம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம். மீண்டும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.